அஸ்ஸலாமு அலைக்கும். Fayaz home Cookingல இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, ஒரு சூப்பரான காடை முட்டை பெப்பர் மசாலா தான் பார்க்க போகிறோம். அது எப்படி செய்யலாம், என்னென்ன பொருட்கள்லாம் தேவைங்கிறத இப்போ பார்த்துடலாம் வாங்க. நான் ஒரு ஏழு எட்டு காடை முட்டை எடுத்துருக்கிறேன். தண்ணியில் போட்டு கொஞ்சமாக உப்பு போட்டு அவிச்சு எடுத்துக்கலாம். ஒரு அஞ்சு நிமிஷம் அவிச்சாலே போதும். நம்ம கோழி முட்டை அவிக்கிற அளவுக்கு தேவையில்லை. ஒரு அஞ்சு நிமிஷம் அவிச்சு நம்ம அதை உரித்து எடுத்துக்கலாம். இந்த காடை முட்டை ரொம்ப சத்தான பொருள். கர்ப்பிணிங்களுக்கெல்லாம் இது ரொம்ப சத்தானது. இது இதே மாதிரி எல்லா முட்டையும் நம்ம உரித்து எடுத்துக்கலாம். தோல் பார்த்திங்களா, லப்பர் கணக்காக வரும். இது நம்ம கோழி முட்டையில் வர்ற மாதிரிலாம் இருக்காது. இந்த தோலே கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கும். இதே மாதிரி நம்ம எல்லா முட்டையும் எடுத்து உரித்து எடுத்துக்கலாம். காடை முட்டை பெப்பர் மசாலா சூப்பராக இருக்குங்க. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். என்னென்ன பொருள்லாம் போடுறேன்னு பாருங்கள். இதே மாதிரி எல்லா முட்டையும் நம்ம உரித்து எடுத்து வச்சுக்கலாம். ஒரு கடாயை அடுப்பில் வச்சு இதுக்கு தேவையான ஆயில் கொஞ்சமாக ஊற்றிக்கிட்டால் போதும். ஆயில் சூடானதும் கொஞ்சம் கடுகு போட்டு வெடிக்க விட்டுக்கலாம். ஒரு பச்சை மிளகாவை ரெண்டாக கீறி போட்டுக்கலாம், நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி. நான் ஒரு சின்ன சைஸ் வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணி எடுத்துக்கிறேன். இதை பொடிசாக கூட கட் பண்ணி போட்டுக்கலாம். இது நல்லா ப்ரௌன் நிறத்துக்கு நல்லா வதங்கி வரணும். பார்த்தீங்களா, இதே மாதிரி நல்லா வதங்கி வரணும். இது மாதிரி வந்ததுக்கப்புறம் நான் ஒரு சின்ன சைஸு தக்காளி எடுத்து பொடிசாக கட் பண்ணி போட்டிருக்கேன். அதையும் அது கூட சேர்த்து வதக்கிக்கலாம். கொஞ்சமாக உப்புத்தூள் சேர்த்துக்கலாம், சால்ட்டு. கொஞ்சம் நான் குழம்பு தூள் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள், கொஞ்சம் மிளகாய்த்தூள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி, கொஞ்சம் சோம்புத்தூள், கொஞ்சம் சிக்கன் மசாலா. இது எல்லாத்தையும் பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நம்மளுக்கு காரம் எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு போட்டுக்கலாம். இதில் கொஞ்சமாக தண்ணியை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணியை சேர்த்து அந்த காடையை தூக்கி அதில் போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இந்த டைமில் நம்ம பெப்பர் போட்டுக்கலாம். நான் இதில் பெப்பர் போட்டதை காட்டலை, மறந்துட்டேன். இந்த டைமில் நமக்கு பெப்பர் கொஞ்சம் நல்லா நுணுக்கி போட்டிங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். பெப்பரை சேர்த்த சேர்த்ததோட கொஞ்சமாக இது சோயா சாஸ் சேர்த்துருக்குறேன். அந்த சோயா சாஸு நல்லா ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும். இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் மல்லி புதினாவும் சேர்த்துருக்குறேன். அவ்வளோதாங்க, சூப்பரான பெப்பர் காடை முட்டை ரெடி ஆகி காடை மசாலா ரெடி ஆயிடுச்சுங்க. நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள்.